கத்தரிக்காய் நான் நூற்றி ஐம்பது கொடுத்தேன் முந்தனா. அவன் கத்தரிக்காய் இல்லாட்டி ஆடுதான்.
அடிதான்.
வருத்த பிரச்சனைகளும் இருக்காதா?
ஆ அடுத்தவங்களும் பேர் என்ன? இப்போ இவரான நம்ம அந்த வந்து sankanai இங்கே நிச்சாமத்தில் வந்து முதல் முதல்ல வந்து கறிமிளகாயை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்.
ஆ புல்லுகள் வந்தாலும் சரி வராது, நோயல் வந்துடுமோ.
அப்போ அந்த நுணுக்கமா. வணக்கம், நான் உங்கள் யாழ் அதீதன் கேட்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் sankanaiயில் நிச்சாமம்ன்ற ஒரு இடத்த வந்திருக்கிறோம். அங்கே வந்து இப்போ கத்தரி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். அந்த கத்தரிகள் வந்து நல்ல மாதிரி நல்ல வகை வகையாக நல்ல இதாக காய்ச்சிருக்கு, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த கத்தரியையும் பார்த்து மற்றது முதல் முதலாக வந்து இங்கே நிச்சாமத்தில் வந்து கறிமுளை வந்து அறிமுகப்படுத்தினவரையும் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். வாங்கோ. வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
திவ்யமணி.
முழங்கல் திவ்யமணி, நல்ல பேர்.
திவ்யமணி.
ஆ இது கத்திரிக்காய் இந்த தோட்டம் வந்து எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷமா செய்கிறீங்க. அதுக்கும் உங்களோட சொந்த இடமே இதுவா இல்லை புத்தூர்?
நான் புத்தூர்.
அங்கே என்ன செய்றீங்க?
அங்கேயும் தோட்டம், கறிமிளகாய், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட்.
தோட்டம் தான். ஆ அப்படி. அப்போ நீங்கள் என்ன பரம்பரை பரம்பரையாக செய்கிறீங்களா என்ன மாதிரி?
ஆ அழகா.
பரம்பரை பரம்பரையாக செய்கிறீங்க.
ஆ அப்போ அந்த காலத்துலேருந்து செய்கிறோம்.
ஆ செய்கிறீங்களா? அப்போ பத்து வருஷம் பண்ணுறீங்க. பத்தரை பத்து வருஷம் அப்படியே பத்து வருஷம்.
ஆ கத்தரி தான் பத்து.
அப்போ தோட்டம் தான் பரம்பரை
இங்கே வந்து கத்தரி கொஞ்சம் கூட, அங்கே குறைவு, அங்கே வேறு பயிர்கள் இல்லை.
குறைவு. ஆ என்ன அங்கே கத்திரி வராது, அப்படி பிரச்சனை ஏதாவது
அங்கே இஞ்சத்தை மண்ணுக்கும் அதுக்கு கொஞ்சம் வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு.
ம்
ஆ இது எப்படி இங்கேயே அங்கே நல்ல மண்?
கூடுதலாக பார்க்க பயிர் மழைக்கு காலத்துக்கு முடிய இங்கே நல்லா, மழைக்கு முதல் அங்கே நெல், மழை கால சீசனுக்கு அங்கே நெல்.
ஆ அங்கே நல்ல. ஆ அங்கே நல்ல. அங்கே எப்படி அந்த மண்ணில் வந்து இப்படி செம்மண்ணா என்ன மாதிரி?
ஆ செம்மண் தான்.
செம்மண் தான்.
ஆ
இப்போ தண்ணி வளங்கள் என்ன மாதிரி?
தண்ணி வளங்கள் கிணறு வத்தாது.
சொன்னது வந்தாது நல்ல.
ஓ
இங்கே எப்படி தண்ணி வளம்?
இங்கே வத்தம்
இங்கே வந்தோம். அப்போ என்ன செய்கிற நீங்கள் கூட காலங்களில் எப்படி சமாளிக்கிறீங்க?
கூட காலங்களில் சமாளிக்கிறான், கொஞ்சம் விட்டு விட்டு வைக்கிறான்.
விட்டு விட்டு ராய்க்கிறது ரெண்டு மாதிரி ராய்ப்பீங்க.
ரெண்டு மத்தியாத போகுதான். ஆ
ஆ எத்தனை வயசு அன்னைக்கு?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஆ மூணு பேர்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? மூன்று பேர். தண்ணி நீங்கள் பார்த்து பார்த்து கட்டுங்க, பிரச்சனை.
ஓ அங்கே ஆ ரைட்டு.
நாங்கள் உங்களை பின்னால் வந்து எடுக்கிறோம். பார்த்து பார்த்து ஒன்றும் யோசிக்காம கட்டுங்க,
இல்லை இல்லை, அதை பெரிய பிரச்சனை.
பிரச்சனை இல்லை. ஆ இது
அது பெரிய நான் என்ன அர்த்த முறையை கூட சொல்கிறாங்க.
ஆ அப்போ எத்தனை மாத பயிர் இது?
இதுங்க கண்ணன் கிட்டத்தட்ட ஐம்பது நாளே ஆகலாமா?
அம்மா நல்லா இல்லை.
ஆ நாற்பத்தஞ்சு நாளில் ரெண்டு மூணு கிலோ ரெண்டு அஞ்சு ஐநூறு அப்படியே வந்துடும்.
ஆ அப்படியே வந்துடும். ஒரு இப்போ எத்தனை பிறப்பில் விதைச்சிருக்கிறீங்க? பத்து எட்டு பிறப்பு.
எட்டு பிறப்பு இங்கே அடக்கு அங்கே அடக்கு.
எட்டு ஆ எட்டு பிறப்பில் எத்தனை எவ்வளோ கத்திரிக்காண்டு நடலாம்?
எட்டு பிறப்பில் ஆயிரத்தி ஐநூறுவாண்டு சரியா எழுநூற்றம்பது நூற்றம்பது ஆயிரத்தி ஐநூறுவான்னு நடக்கும்.
அதஞ்சு ரூபா அதஞ்சு கண்டு நடலாம். ஆ ஒரு பத்து கிலோ எத்தனை கண்டு நிற்கிது? ஒரு பத்து நாலு கண்டு நிற்கும்.
நாலு நாலு ஆமாம்
ஆ நல்ல எப்படி இந்த முறை விளைச்சல் என்ன மாதிரி கண்டு நல்லா வந்திருக்கா?
பரவாயில்லை. ஓ இந்த முறை எனக்கு தான் இருக்கிற எல்லாரும் சொல்லி போட்டு போகிறாங்க.
அப்போ வருத்தங்களை ரெண்டு பேரே இல்லை
குருவி சவுர காத்தானுக்கு குறை வேண்டும்.
குறிச்ச குறிச்ச குறை குறைவாண்டு. ஆ என்ன மாதிரி இப்போ உங்களோட இல்லை அதான் தான் கூப்பிடுறவ
இவன் தான் முடியும்.
தெரியும் தானே, எங்க எல்லாம் சொந்தம் தானே.
எல்லாம் சொந்தம் தான், அதான் தான் கூப்பிடணும்.
ஆ உண்மைதான்.
ஆ அது ஒரு அன்பு தானே என்ன? ஆ இது என்ன இப்போ கத்தரி ஆய தொடங்கியாச்சோ?
இல்லை அந்த நிலத்துல முட்டுறாள் ஆஞ்சாச்சோ, மூணு பேரும் ஆஞ்சாச்சு.
ஆ ஆய தொடங்கியாச்சு. மூணு ரூபா வாங்கிட்டீங்க.
ஓ
எப்போ விடியவில் ஆகிறதுல என்ன மாதிரி?
பின்னேரம் ஆயலாம், காலமே ஆயலாம், அது எங்களை வசதியை பொறுத்து இருக்கு.
ஆ ஆ இப்போ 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 விடிய ஆஞ்சா வந்து இப்போ நாளைக்கு கொடுக்குறோம்.
நேரம் இல்லையண்டா அப்படியா பழப்படாது, நல்ல ஒட்டி விட்டா கிடக்கும்.
ஆ நல்லா கொட்டி விட்டா கிடக்கு.
ஆனால் பிரஷ் ஆகுறேன்னு சொன்னால் இந்நேரம் ஒரு மூணு மணிக்கு ஆஞ்சா தான் ஆஞ்சா தான் அது நல்ல பிரஷ்.
ம் மூணு மணிக்கு ஆகும் ஆகணும். ஆ என்னது சந்தைக்கு இப்போ அனுப்புகிறேன் நீங்கள்?
எல்லாம் இங்கே வந்து கேட்டுறாங்க.
இங்கே இது தம்பளைக்கா போகிறது?
நாங்கள் கரைமுறா தான் பிள்ளைதான்.
தம் கரைமுறை தம்பளை கத்தரி கத்தரி இங்கே வந்து எடுப்பினோம்.
மற்ற கத்தரிக்காய் இங்கே வந்து எடுப்பாங்க. வாடிக்கை வாடிக்கை அரிக்கினாக்க
ஆ அப்போ நீங்கள் அங்கே சந்தையை கொண்டு போய் அந்த இது இல்லை எவ்வளோ போகுது கத்திரிக்காய்?
இல்லை. கத்தரிக்காய் நான் நூற்றி ஐம்பது கொடுத்தேன் முந்த நாள், ரெண்டு நூற்றி எண்பது
ஆ நூற்றி ஐம்பது. சந்தையில் எவ்வளோ போகும்? இந்த நூற்றி எண்பது போதாம் எடுக்கணும்.
அவங்க சார்.
எடுக்கிறவில்லை எடுக்க உங்கள்கிட்ட இப்போ நூற்றி எண்பதுக்கு எடுத்தா அவங்க எவ்வளோ விற்பாங்க?
அவங்க சந்தத்தை பொறுத்து விற்பாங்க.
சந்தை விலையை பார்த்து விற்பாங்க.
ஆ இருநூறு விற்பாங்க.
எவ்வளோ ஒரு இப்போ
கத்திரிக்காய் இல்லைண்டா இன்னூற்றி ஐம்பது முந்நூறு விற்பாங்க.
விற்பாங்களா என்ன?
அவன் கத்திரிக்காய் இல்லாட்டி யாருதான்
அடிதான் அவங்க அங்கே இல்லை அவன் ராஜ்யம் தான் கத்திரிக்காங்க இல்லையாண்டா என்ன?
ராஜ்யம். கத்திரிக்காய் இல்லையண்டா அவங்க கூட தான் விற்பாங்க.
ஆ நல்ல செழிப்பா இருக்கு என்ன, பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு என்ன?
ஓ
தோட்டங்கள் செய்யற ஒரு சந்தோஷம் தானே என்ன? இன்னொரு ஆளுக்கு நாங்கள் போய் அருமையா வேலை செய்ய தேவையில்லை, எங்களோட தோட்டம் நாங்கள் செய்யறோம்.
ஆ ஆ இது நாங்கள் செய்யலாம். இனி வருத்த பிரச்சனைகளும் இருக்காதா?
ஆ அடுத்தவங்களும் பேர் என்ன?
ஆ கொலை ஜோலாது இதெல்லாம் உங்களுக்கு இங்கே வருது.
ஆ அதான் நீங்கள் எந்த நேரம் மம்பட்டி கொத்தி அப்படி என்ன நிற்பீங்க என்ன?
ஆ ஆமாம்,
ஆ அப்போ கத்திரிக்காய் ஆயிரக்கு எத்தனை பேர் ஆவீங்க?
அது எங்களோட இதை பொறுத்து தான்.
ஆ
எவ்வளோ கிடக்கோ அவ்வளோ அதுக்கு ஆபம்.
ஆ
தனியாக மாபம் சில ஒரு சம்பளத்துக்கு மால் பிடிக்கிறது. அன்றைக்கு தான் மூன்று பேர்,
ஆ அப்போ சம்பளத்துக்குன்னு சொன்னா எவ்வளோ சம்பளத்தை கொடுக்கணும்?
சில பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு எங்களை வேலைகள் செய்து போட்டு வந்த மாபம். சில பேரை வேற வேலை கொடுத்துட்டு ஒரு மூணு மணி புறம் வந்து ஆய சரியா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ மூணு மணி பிறகு ஆயிரத்து மூணு மணிலேருந்து எத்தனை மணி வரை?
நேற்றெல்லாம் மூணு மணி புறம் வந்தாயா முந்தின நாள் முந்நூற்றம்பது கிலோ வாங்கினாங்க. என்னதான்
மூணு மணிலேருந்து எத்தனை மணி வரை?
அஞ்சரை அப்படி
அதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அவைக்கு மொத்தமாக செய்தான் கொடுக்குறேன். ரெண்டாயிரம் கொடுப்போம். எல்லா வேலையும் செய்தான்.
எல்லா வேலையும் செய்த ஆ வேலையெல்லாம் செய்து
அங்கே வேலையை தான் வந்தது. எங்க விவரம் என்னன்னாலும் அவைக்கிற வேலை கொடுக்கும் அந்த டைமுக்கு.
வேலையெல்லாம் கொடுக்கணும். அப்போ கத்திரிக்காய் இப்போ காய் கத்திரிக்காய் எத்தனை முறை ஆயிடலாம்?
அது எங்களோட பாவனையை பொறுத்துங்க.
ஆ
நல்ல மாதிரி வச்சிருந்தால் அஞ்சு தரம் ஆயிரம் எட்டு தரம் ஆயிடலாம்.
ஒரு எட்டு தினம் ஆயிரம், அஞ்சு ஆயிரம்
ஓ கண்ட இந்த நோயை பொறுத்து தான்.
மூவாயிரம் பொறுத்தா
எவ்வளோத்துக்கு நாலு கண்ட உடையா வச்சுருக்கோமோ அவ்வளோத்துக்கு ஆயிடலாம்.
இப்போ அறுபது ஐம்பது நாளைக்குள்ளே காய்ச்சிரும். காய்ச்சி போடும்.
ஓ நாற்பத்தஞ்சு நாள் தான் அவன் லிமிட்டு.
ஆ இது மூணு ரூபாய் நிற்குமா கத்திரி?
ஐம்பது நாளாக நாங்கள் ஆயிரம். அப்படி நல்ல மாதிரி இருந்தால் நிற்கும்.
நிற்கும். ஆ அப்போ அதான் பலிவா செழிப்பாக பார்த்து வச்சிருந்தா சரி.
அதான் சொல்கிறேன் நான் கண்டு
ஆ அப்போ நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறது, இந்த கருமுலையா வந்து நீங்கள்லாம் நீங்கள் வந்து சங்கால நிஜாமத்தில் வந்து அறிமுகப்படுத்தினா சொல்லி கேள்விப்பட்டேன். அது உண்மையா? கேளு, நீங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறீங்க.
நான் தான் முதல் அந்த நியூட்டன் செய்கிற வாணிக்க வச்சது.
ஆ ஆ சரிப்பா. இவரான நம்ம அந்த வந்து சங்கால இங்கே நிச்சாமத்தில் வந்து முதல் முதல்ல வந்து கறிமிளகா வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த பெருமை வந்து அன்னையை தான் சேரும். கறிமிளகா வச்சிருக்கிறீங்களா?
இப்போ வச்சுக்கிறேன்.
வச்சிருக்கிறீங்களா? எங்க வச்சிருக்கீங்க?
அது ஓயில போட்டு
வருதில்ல அது இங்க இதுக்குள்ளேயே இல்லை அங்கே தூரமா?
அது அங்கே மூணு நாலு கிணத்தடி தான் எங்களுக்கு மாறி மாறி தான் செய்கிறேன்.
ஆ அங்கால இருக்குது. சரி, அப்போ அது அங்கால பார்ப்போம். காய்ச்சிருக்கா அப்போ கறிமிளகா காய்ச்சிருக்கா?
ஓ உங்களை காய்ச்சி கிடக்கு தானே.
ஆ அப்போ கறிமிளகா இருக்கா பார்ப்போம். அப்போ கறிமிளகா நுணுக்கங்கள் இருக்கா? இல்லை
ஓ அதுவும் ஆக கஷ்டம். இதை விட அது ஆ புல்லுகள் வந்தாலும் சரி வராது, நோயல் வந்துடுமோ.
கஷ்டமான வேலை. அப்போ அந்த நுணுக்கங்கள் நுணுக்கங்கள் எல்லாம் இங்கே சொல்லி கொடுத்துனீங்களா? இங்கே வைக்கும் உங்களுடைய ஆக்களுக்கு சரி, அப்போ பிரச்சனை இல்லை, சொல்லி கொடுப்பீங்க கேட்டா.
ஓ இவைகள் எங்க பார்த்தா ஜெயிக்கணும் கூட. ஓ
ஆ சரி. தண்ணிக்கு ஆள் வைக்க ஒரு ஆசையா இருக்கு.
மருந்துகள் எல்லாம் சில பேர் கேட்டும் அடிப்பினேன், சில பேர் கேடாமலும் அடிப்பாங்களோ.
ஆ
ஒரு தடவை ஒரு பிரச்சனை.
ஆ ஒரு பிரச்சனை. அப்போ இதுக்கு அடிக்கிற மாதிரி இருந்து வேறு, அதுக்கு அடிக்கிற மாதிரி இருந்து வேறையா?
ஓ மாறி மாறி வரும்.
ஆ வேறு வேறு மருந்து வேறு.
ஓ இதுக்கு அடிக்கிறதா அதுக்கு அடிக்கல சில நேரம் சில சந்தர்ப்பத்துல.
ம் ம் ஆ ஆ சந்தர்ப்பம் சூழ்நிலையால அடிக்கல சில.
ம் அடிக்கல. இதுக்கு அடிக்கிறதா அதுக்கு அடிச்சா அது மென்மையான இல்லை இங்க.
ஆ ஆ
இது மாதிரி தடிப்பு இல்லை. இல்லை
தடிப்பு இல்லையா? அது எத்தனை மாதம்?
அது இப்ப கிட்ட வேற வேணாம்.
ஆ
கம்ப்ளீட்டா போய் முடியே இல்லை. தொண்ணூறு நாள் செல்லு.
சரிம்மா.
அந்த குருவிக்கு நோய் தானுங்க ஐயா இந்த நோய்.
ஆ ஆ இதான் அந்த குருவிச்ச நோய்ன்றது.
அவ்வளவுதான். அது கண்ணின் வருத்தம் தான்.
ஆ ஆ இது எப்படி
இது வழங்கு என்னன்னா கொட்டிகள் வந்து சில என்ன
இப்போ நல்ல வீரியமான விதையானா இப்படி வேற அப்படியே?
அங்க உத்தி உற்பத்தியாக அவங்க போடுற கொட்டிகளை தானே களை வெட்டு போ.
ஆ இதுல என்ன மாதிரி காய்க்குமா குருவிச்சா பிடிச்சதுல?
இல்லை இல்லை ஒரு காய்ச்சல் கேன்சர் தான் இதுக்கு மாதிரி.
காய்க்கும். ஆ ஆ அவ்வளோதான். ஆ மருந்து இல்லை. ஆ இங்க கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு என்ன பூ குடிங்க
ஓ
பாப்போம். பெரிய பெரிய கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு என்ன பாருங்க. இங்க கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய்.
இப்ப ஆஞ்சல் இல்லைங்க, நேற்று ஆஞ்சால் குறையும் தான்.
நேற்று ஆஞ்சிருக்கா? ஆ காயை பார்க்க நல்ல ஆசையாக தான் இருக்கு.
இனி ஆயக வந்தா தான்.
எல்லா கண்டுமே காய்ச்சிருக்கு பாருங்க உறவுல. எல்லாமே வந்து எல்லாத்துலயுமே காய்ச்சிருக்கு. இவ வந்து இப்படியே ஆஞ்சிட்டீங்க அது என்ன? ஆ நேற்று ஆஞ்சினீங்க.
இல்ல நேற்று
எத்தனை நாளைக்கு காய வேணும் மாச்சல்?
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா.
அஞ்சு நாளைக்கு இருக்கா? அப்படி இது ஃபுல்லா இருக்குமே என்ன? அஞ்சு நாளையால இப்ப கூட வந்துருமே என்ன? பாருங்க, அப்படியே ஃபுல்லா இங்க இருந்து அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரையும் ஒரே தோட்டங்கள்லாம் மிளகாய், கத்தரி, வண்டி, கறிமிளகாய் என்று சொல்லி ஒரே தோட்டங்கள்லாம் பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொல்லி. இது ஃபுல்லாவே நிச்சாமத்து தோட்டம் தான் சொல்லலாம். இது ஃபுல்லா நிச்சாம நிச்சாம தோட்டம் தானே என்ன?
ம்
கறிமிளகா வந்து இப்ப நீங்கள் இங்கே அறிமுகப்படுத்துனீங்களானே?
ஆமா.
அதுக்கு மேல ஒரு நிமிஷம் செய்யல என்ன கறிமிளகா ஒரு பிள்ளையும் இல்லை.
ஏ ஒரு ஒரு பிள்ளைகளும் செய்யும்.
அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து யாரும் செய்திருக்கிறீங்க.
நானும் அவரும் பாத்தியார். ஆ
ஆ அப்ப உங்களோட தோட்டத்துக்கு எத்தனை பேர் அப்போ செய்தீங்க?
அது அப்பா செய்ய முதல் ஸ்டார்ட்ல செய்ய ரெண்டு பேரும் நல்ல வருமானம்.
ரெண்டு பேரும் செய்தீங்க. ஆ அங்க வந்த மாதிரியே விளைஞ்சா உங்களோட சொந்த ஊர்ல விளைஞ்ச இங்க கூட விளைஞ்சிருக்கு உங்களுக்கு லாபம் கூட தான்.
அங்கத்தைய விட இங்கதான் சேஃப்டி. ஓ ஓ இங்கதான் வளர்ச்சி.
அப்ப
நாங்கள் கடைசி ஆயிரம் ஆளுக்கு அப்படி சின்ன காயெல்லாம் உழுது விட்டேன். ஒன்றும் செய்யலாம்.
அவ்வளோ காய் நல்ல விளைச்சு ரெண்டு பேரப்புக்கு அவ்வளோ விளைச்சலா போச்சு.
அவ்வளோ விளைச்சல். ஓ விளைச்சலோ
விலை எப்படி போனா அந்த டைம்ல?
அந்த டைமில் ஐம்பது நூறு அது அப்பவே அது பெரிய காசு தான் எங்களுக்கு.
ஐம்பது நூறு. இப்போ எத்தனை வருஷத்துக்கு மேலே அது நீங்கள் ஆரம்பிச்சது? இங்கே பத்துக்கு மேலே நீங்கள் இங்கே ஆரம்பிச்சு.
பத்துக்கு மேல தான். ஆ ஆ
அப்போ உங்களுக்கு முதல் ஸ்டார்டிங்லேயே நல்ல வருமானத்தை தந்துருக்கு.
ஓ நான் தான் இதை வச்சு பார்ப்போம் என்று போட்டு வச்சது.
ஆ அப்போ வச்சு பார்க்க இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்ல இல்லையே, அது ஒன்றும் தெரியாது.
இங்க எல்லாருக்கும் தெரியாது அதை பற்றி. புறவாரமா வர பகுதி பண்ணினவர் அவ்வளவு பேர் கறி மிளகாய் வைக்கிறாங்க.
ஆ ஆ கரும்
அவர் தான் இந்த குளத்தில் காவல் இருந்தால் ஆள் செத்து போச்சு.
ஆ
தண்ணி பார்த்து பண்ணு வருமானம் கடும் வருமானம்.
ஆ அப்போ உங்களுக்கு படியும் பண்ணியிருக்கணும் கரும்புல நடைக்குள்ள.
ஓ அங்க கேட்டு பாருங்க அவருக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களோட மனசு இந்த மாமன் உங்களை இதாண்டி இருக்கிறார்.
அது எங்க மனுஷன் மாமன் அவர் முஸ்வாதிக்காரன் தான் ஆள். ஓ இதான் இருக்கிறார் பகுதி பண்ணி இருக்கிறார்.
ஆ ஆ
சும்மா தெரியாது அவையே போயில கண்டு கண்டு தானே.
ஆ அடாடையா
இது ஒரு பயிரோன் சேர்ந்து அவைய சொந்தக்காரர்ல நடத்தான் அவருக்கு ஒரு ஆதவன்.
ஆசை வந்துச்சு உங்களை பார்த்தா அப்போ ஒரு தடவை நட தொடங்கிடணும்.
நான் ஒரு தடவை நடையில் ஓ புரோதானே.
இல்லை புறா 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 எத்தனை பேர் நாடினா நூற்றம்பது பேருக்கு தாண்டுமா எல்லாமே.
இப்ப நூற்றம்பது பேர் நடிக்கிறேன். நூற்றம்பது தாண்டும் அப்படி சித்தங்கனி இஞ்சால எல்லாம் சித்தங்கனியா இருக்க தெரியாதுங்க அவருக்கே தெரியும்.
ஆ அட புற நான் அதே மிஞ்சான் வந்து பார்த்துட்டு தொடங்கிருக்கணுமா?
இங்க எங்கெல்லாம் ஒரு ஆக்கள் தானே, எங்க ஆக்கள் தானே.
ஆ
அவங்கள காணி ஆளுகளை பார்த்துட்டு தான் அவன் போய் சித்தங்கனியா வந்து வாங்கிருக்கு.
ஆ அதுதானே என்ன ஒருவன் ஜெயிக்கும் வரையும் பாடுவோம், ஜெயிச்சா அப்புறம் அதை போல ஒன்று செய்யணும் என்ன செய்யணும்.
ம் போற வந்து ஜெவின.
சரி அண்ணா, நன்றி அண்ணா, உங்களோட ராஜாவுக்கு நன்றி.
ஓ
பார்ப்போம் உங்களோட அந்த இதுகளையும் பார்ப்போம் என்ன, அந்த இந்த தோட்டங்களையும் பார்ப்போம்.
ஆமாம்.
ம் ஓகே.